Praise the Lord. இந்த நவம்பர் மாதத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். The book of Job chapter forty-two verse two. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாம். இந்த வசனத்தை நம்ம அநேக நேரங்கள் தியானித்திருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனா இன்றைக்கு ஆண்டவர் இதை மறுபடியும் நமக்கு ஞாபகப்படுத்தி இதை தியானிக்க வைக்கிறார் என்றால் அதற்கு ஒரு நோக்கம் உண்டு. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். யோபு பக்தன் எவ்வளோ பாடுகளுக்கு உட்பட்டு அவர் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் நீங்க நம்ம வாசித்திருக்கிறோம் இல்லையா? யோபுவின் புஸ்தகம் நமக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டோரி. அப்படியான ஒரு சூழ்நிலையில தேவனே வந்து யோபுவோடு பேசுகிறார். இதுக்கு முந்தின ஒரு மூணு அதிகாரத்தை நம்ம வாசித்து பார்க்கும்போது க தேவனாகிய கர்த்தர் யோபுவோடு வந்து அநேக காரியங்களை அவர் அவரோடு பேசுகிறார். நீ நான் பூமியை நிலைப்படுத்தும் பொழுது நீ எங்கே இருந்தாய்? நான் இதெல்லாம் சிருஷ்டித்தேனே, இதெல்லாம் எப்படி உருவாக்கினேன் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து யோபுவோடு பேசுறாங்க. அப்பொழுதுதான் யோபு இந்த அதிகாரத்துல சொல்லுகிறாரு. அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். அறிவில்லாமல் ஆலோசனையை மறைக்கிற இவன் யார்? ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன் என்கிறேன். சில நேரத்துல நம்ம கூட ரொம்ப அலப்புறோம்ல, ரொம்ப பேசுறோம். நம்மளுக்கு தெரியாதது நமக்கு புரியாததெல்லாம் சும்மா வந்தபடி நம்ம பேசுகிறோம். யோபு வந்து கஷ்டத்துல இருந்த பொழுது சில வார்த்தைகளை அவர் சொல்லுகிறார். ஆனா இந்த இடத்துல பாருங்க, அவர் தேவனிடத்துல மனம் பொருந்தி வருகிறதை நம்ம பார்க்கிறோம். அவர் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். பிரியமானவர்களே, நீங்க அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். அவர் சொல்றாரு, அறிவில்லாமல் ஆலோசனையை மறைக்கிற இவன் யார்? ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன். நீர் எனக்கு செவி கொடும், அப்பொழுது நான் பேசுவேன். நான் உம்மை கேள்வி கேட்பேன், நீர் எனக்கு உத்தரவு சொல்லும். என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. ஆகையால் நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன். அப்ப ஆண்டவருடைய சமூகத்துல அவர் மனஸ்தாபப்படுகிறார். தன்னுடைய தவறை உணர்ந்து மனஸ்தாபப்படுகிறார். நம்ம நிறைய நேரம் என்ன நினைக்கிறோம்னா, யோபுவை கர்த்தர் ஆசீர்வதிச்சாரு, பின்னிலைமையை பார்க்கலாம், ஆண்டவர் வந்து முன்னிலைமையை பார்க்கலாம், பின்னிலைமையை ஆசீர்வதிச்சாங்க, ரெட்டத்தனியாக பலனை கொ ஏன் கொடுத்தாங்க தெரியுமா?
ஆண்டவருடைய சமூகத்துல அவர் மனஸ்தாபப்படுகிறார். இந்த இடத்துல சொல்ற, நான் அலப்புன ஆண்டவரே, நான் புத்தி கெட்டாததெல்லாம் பேசினேன், நான் என் வாய்க்கு வந்தபடி நான் பேசிட்டேன், என்னைய மன்னிச்சிருங்க, நான் மனஸ்தாபப்படுகிறேன். அதுக்கப்புறம்தான் நீங்க பாத்தீங்கன்னா ஏழாவது வசனம்தான், அதுக்கப்புறமா தான் யோபுவனுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப சில நேரங்களிலே நம்ம கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில சில பாதைகளை நமக்கு அனுமதிக்கும் பொழுது அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம்? நம்ம நிறைய நேரம் ஆண்டவரிடத்துல நம்ம என்ன செய்றோம், கேள்வி கேட்கிறோம், தேவையில்லாத வார்த்தைகளை நம்ம சொல்லுகிறோம். ஆனா இங்க பாருங்க, யோபு சொல்றாரு, தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர். இன்னைக்கு நம்மளால அப்படி சொல்ல முடியுமா? என்னால எல்லாம் செய்ய முடியும். நீ மனிதர்கள் சிலர் சொல்லுகிறார்கள், ஆனா நிச்சயமாவே எல்லாத்தையும் செய்ய முடியாது. நமக்கு எவ்வளவோ லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. இன்னைக்கு பாருங்க, நேற்று எவ்வளோ பிளான் பண்ணியிருப்போம், இதை பண்ணணும் இதை பண்ணணும், இன்னைக்கு இதெல்லாம் முடிக்கணும், இன்னைக்கு இந்த லாண்ட்ரி பண்ணிடணும், வெளியில போய் இதை செய்திடணும். காலையில வந்து மழை பெய்யுது, உடனே நம்ம பிளான்ஸ் எல்லாம் மாறுது, அப்படிதானே? அப்போ ஒரு சின்ன பிளான் கூட நம்மளால் என்ன பண்ண முடியல, எக்ஸிக்யூட் பண்ண முடியல. அதுக்கு காரணம் வந்து சூழ்நிலைகளாய் கூட இருக்கிறது, மனிதர்களா இருக்கிறது, சில நேரத்தில் நம்ம சரீரத்தில் உள்ள பலவீனமா கூட இருக்கும். நம்ம ஒரு பிள்ளைங்க கிட்ட ஒரு பிளான் பண்ணியிருப்போம், இன்னைக்கு நம்ம இங்க போகலாம், வெளியில போகலாம். ஆனா அந்த டைம்ல பார்த்து நமக்கு ஏதோ வயிறு வலி வருது, தலைவலி வருது, உடனே என்ன செய்யறோம், ஐயோ இன்னைக்கு எனக்கு வர முடியல, நாளைக்கு வர்றோம். அப்ப நமக்கு நம்ம செய்கிற காரியம் நம்மளாலேயே கூட தடையாகுது. நம்ம நினைக்கிற காரியத்தை நம்மளாலேயே செய்ய முடியாதபடி தடை வருகிறது. மனிதர்களால தடை வருகிறது, சூழ்நிலைகளால தடை வருகிறது, வெதர் கண்டிஷன்ஸ்னால தடை வருது. ஆனா தேவனுக்கு அப்படி அல்ல. அதைத்தான் யோபு பக்தன் அறிந்திருந்தார். தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. ஹல்லேலூயா. கர்த்தர் செய்ய நினைக்கிறது தடைப்படாது. அப்ப நம்ம நம்ம செய்ய நினைக்கிறது தடைப்படும். நான் செய்ய நினைக்கிறது, இன்னைக்கு நான் பிளான் போடுறேன், இதெல்லாம் நடக்கணும், இதெல்லாம் முடிக்கணும், எனக்கு நிச்சயமா அது ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும்ன்றது எனக்கு தெரியாது. நம்மளா பிளான் பண்றோம் நம்மளுடைய இதுல. ஆனா தேவன் செய்ய நினைத்தது தடைப்படாது. பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நினைக்கும் பொழுது அது உங்க வாழ்க்கையில தடைப்படவே படாது. தேவனால எல்லாவற்றையும் செய்ய கூடும். அவர் செய்ய வல்லமையுள்ளவர். அவர் எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லமையுள்ளவர். யோபு பக்தன் இந்த வசனத்துல என்ன சொல்லுகிறாரு? தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். இன்னைக்கு நமக்கு அந்த அறிவு இருக்குதா? தேவன் உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லமை உள்ளவர் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? யோபு பக்தன் அறிந்திருந்தாரே, நமக்கு அந்த அறிவு இருக்குதா? தேவனை அறிகிற அறிவு நமக்கு இருக்குதா பிரியமானவர்களே?
ஆண்டவரை பற்றி நம்ம எல்லா டாக்டர்ஸை நம்புகிறோம், அவங்கள நம்புகிறோம், இவங்களை நம்புகிறோம். தேவனை நம்புகிறோமா? தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறோமா? நீங்கள் ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறாரு, நான் விசுவாசித்திருக்கிற என்னுடைய தேவன் இன்னார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நம்ம அறியணும். என் அம்மா அறிந்திருக்கிறாங்க, அப்பா அறிந்திருக்கிறாங்க, பாஸ்டருக்கு தெரியும், இங்க எழுதி இருக்குது, இப்படிலாம் நடந்துச்சு, ஓகே எல்லாம் நடந்துச்சு. ஆனா உங்களுக்கு தெரியுமா? நீங்க இயேசுவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறீங்களா? நீங்க கர்த்தரை உணர்வு பூர்வமாக அறிந்திருக்கிறீங்களா? அதுதான் இன்னைக்கு கேள்வி. அல்லேலூயா. தேவனால எல்லாம் செய்ய முடியும். Is an almighty God. ஆனா என் வாழ்க்கையில தேவன் செய்வாங்க, ஆண்டவர் செய்ய நினைச்சது தடைப்படாது அப்படின்னு நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். யோபு பக்தனுக்கு அந்த அறிவு காணப்பட்டது. இன்னைக்கு நாமும் கூட, ஆண்டவரே என் வாழ்க்கையில என்னால செய்ய முடியாதது நிறைய இருக்குப்பா, ஆனா உங்களால செய்ய முடியாது ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர்கிட்ட சொல்லலாமா? டாக்டர்ஸால செய்ய முடியாதது நிறைய இருக்குது ஆண்டவரே, ஆனா உங்களால செய்ய முடியாதது ஒண்ணும் இல்லை ஆண்டவரே, எல்லாவற்றையும் செய்ய நீங்க வல்லமை உள்ள தேவனப்பா என்று சொல்லி அப்படியே நம்ம கர்த்தரை இன்னைக்கு நம்ம எந்த சூழ்நிலை வழியாய் நம்ம கடந்து போனாலும் இந்த வசனத்தை நீங்க மறுபடியும் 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 நீங்க அறிக்கை பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஆண்டவருடைய நன்மையை நம்ம காண முடியும். பிரியமானவர்களே, நம்மளுடைய சந்தேகம், நம்முடைய பயம், நம்முடைய அவிசுவாசங்கள் எல்லாம் நீங்கி போகும். அதனாலதான் நம்ம வாசிக்கிறோம், தேவனை அறிகிற அறிவுல நம்ம வளர வேண்டும். என் தேவன் யார் என்பதை நான் அறிந்து கொள்ளுகிற அந்த அறிவுல நான் வளரணும். இன்னைக்கு நம்மளுக்கு சமையலை பத்தி தெரியுது, வீடை கிளீன் பண்ண தெரியுது, அது தெரியுது, இதை தெரியுது, மற்றவங்களை பத்தி பேசுறதுக்கெல்லாம் அறிவு இருக்குது. தேவனை பற்றி என்ன அறிவு இருக்குது? ஞானம் இருக்குதா? என்ன பேசணும், என்ன செய்யணும், குடும்பத்துல எப்படி நடந்து கொள்ளணும், எப்படியாக எல்லாவற்றையும் சமாளிக்கணும், எல்லாமே ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கிறார். தேவனை அறிகிற அறிவுல நம்ம அதிக அதிகமாக வளர இந்த நாட்களிலே கர்த்தர் கிருபை செய்வாராக. யோபு நாற்பத்தி ரெண்டு இரண்டாவது வசனம், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். யோபு அறிந்திருந்தது போல நானும் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி இந்த வசனத்தை வைத்து யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?